பூமியை பார்த்தோம்னா நமக்கு தரை வந்து ஒரு காலத்தில் மண்ணாக தான் இருந்தது. எங்கே பார்த்தாலும் மண் தான். கடலுக்கு போனால் மணல் இருக்கும், மண் இருக்கும், மணல் இருக்கும். சில இடங்களில் பாறைகள் இருக்கும். அதுதான் தேய்ந்து அந்த நதியிலிருந்து விழுந்து உருண்டு கல்லெல்லாம் அது சிறிதாகி மணலாகி விடுகிறது. நான் இப்பொழுது மண்ணை பற்றி தான் பேசப்போகிறேன். மண், மண் வாசனை. மழை வரும் பொழுது ஒரு வாசனை வரும், மண் வாசனை என்பார்கள். அந்த மண், இந்த மண் வந்து மனுஷன் என்ன பண்ணா அப்படின்னா, முதல்ல அதை அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு அவனுக்கு தெரியல. அவனுக்கு அந்த அறிவெல்லாம் அப்போ வரலை, யாருக்குமே வரலை. நான் சொல்கிறதெல்லாம் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு. அப்போ அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஆனால் இருக்கான், நடந்து போகிறான், வர்றான், கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட்றான். மண்ணை எப்படிடா நம்ம பயன்படுத்துறது அப்படின்னு யோசனை பண்ணுறான். கீறி பார்க்குறான். ஆ கீறி பார்த்தா அதுலேருந்து மண் வெளிப்படுது. நல்லா தோண்ட தோண்டி தோண்டி பார்க்குறான், உள்ள தண்ணி வருது. அடடா, மண்ணை தோண்டுனா அது உள்ள தண்ணி இருக்குன்னு அவனுக்கு புரிஞ்சுக்கிறான். மண்ணை தோண்டுனா மண் வருது, தரையை தோண்டுனா மண் வருது, அதில் தண்ணியும் கிடைக்குது, புரிஞ்சுக்கிட்டான். மழை நேரத்தில் தண்ணி தேங்கி இருந்தது, அதை புரிஞ்சுக்கிட்டான். அப்போ என்ன பண்ணலாம் நம்ம அப்படின்னா பார்த்து அந்த மண்ணை போட்டு குழைச்சான். குழைச்சி சேராக்கினான். சேராக்கி அங்கே என்னென்னலாம் கிடைச்சிதோ அது மேலே அப்புனான். அப்பி தான் அவன் வந்து ஒரு சின்ன சின்னதாக குடிசை வீடை கட்டினான். மண் வீடு தான் கட்டினான் முதல்ல. அதில் தான் அதில் இருந்தான் அவன். அதிலேயே அந்த மொழுகி அதிலே தான் படுத்து இருந்தான். அப்படித்தான் அவனுடைய காலமெல்லாம் போச்சு. அதுக்கப்புறம் மண் கரைஞ்சி போயிடும் இல்லையா, மழையில் கரைஞ்சி போயிட்டுது. அப்போ கரையாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தான். கரையாத கல்லை ஒன்று பண்ணலாம் அப்படின்னு நினச்சி அதை வேக வைத்தான். நெருப்பில் வச்சு வேக வைத்தான். வேக வச்சா அது வெந்து போயிடுச்சு, கரடு முரடாக இருந்தது. அதை வச்சு கட்ட ஆரம்பித்தான். ஆனால் சாஞ்சா குத்துது நமக்கு, அதனால் ரத்தம் வருது. அப்போ ஒழுங்காக ஒரு கல்லை செய்யலாம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசாரிக்கிட்ட போய் சொல்கிறான். எப்படியா நம்ம வந்து நல்ல ஒரு கல் பண்ணணுமே, ஒரு நல்ல ஒரு அளவாக பண்ணணுமே அப்படிங்கும்போது அங்கே ஒரு தச்சர், ஆசாரி தச்சர் எல்லாமே ஒன்று தான். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்டளை என்று ஒரு பண்ணுறாரு. அதில் கொண்டு போயிட்டு அந்த சேத்தை உள்ளே வச்சு அதை மண் இதில் வெயிலில் காய வைக்கிறாரு. காய வச்சு நெருப்பு மூட்டி அதுலேருந்து கல் வந்துடுது, செங்கல் வந்து விடுது. உடனே கல்லை வச்சு அவர் கட்டினாரு, செங்கல் வீடாச்சு. முதல்ல இப்படித்தான் கோயிலை கட்டும்போது மண்ணால் தான் கோயில் கட்டினாங்க. அப்புறம் செங்கல்லால் கோயில் கட்டினாங்க. அதுக்கப்புறம் பாறைகள் கிடச்சிது. பாறைகளெல்லாம் உடச்சி எடுத்து வந்து அதை வச்சு கட்டடைக்கல் என்று அதை வச்சு கட்டுனாங்க. இது நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பரிமாணம் எப்படி மண்ணிலிருந்து குழைத்து சேராகி மண் வீடாகி பிறகு மண்ணால் கல் கல் செய்து அதை வைத்து கோயிலை கட்டி பின்னால பாறாங்கல்லை வைத்து கோயில் கட்டினார்கள். இந்த பரிணாம வளர்ச்சி மண்ணிலிருந்து தான் தொடங்கியது. இதற்கு துணையாக இருந்தவர்கள் ரெண்டு பேர். ஒருத்தர் குயவர், இரண்டாவது தச்சர். அவர்கள் ரெண்டு பேரும் தான் நமக்கு பழங்கால ஒரு விஞ்ஞானிகள். இன்றளவுக்கும் செங்கல் இல்லாமல் வீடு கட்டுறது இல்லை. இன்னைக்கு சிமெண்ட்ல கல் வந்துட்டுது. ஆனாலும் பெரும்பாலும் பயன்படுத்துபவர்கள் செங்கல் தான். தோன்றாங்க, ஒரு ரயில் பாதை அமைக்கணுங்கிறதுக்காக தோன்றாங்க. தோண்டும் போது கல் கிடைக்குது, செங்கல் கிடைக்குது, ஒரே மாதிரியான அளவு கிடைக்குது, கிணறு கிடைக்குது, பாத்ரூம் இருக்குது, எல்லாரும் இருக்கக்கூடிய இடம் கழிப்பறையும் அங்கே இருக்குது. எப்படிடா இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா அந்த சிந்துவெளி பக்கத்தில் தான் ஹரப்பா, மொகஞ்சதோரோ என்ற ரெண்டு இடத்துலையும் தோண்டி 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 பார்க்குறாங்க. கல்லெல்லாம் கிடைக்குது. அப்போதான் அவங்களுக்கு தெரியுது, ஒரு நாகரிகம் அடைந்த ஒரு மனிதன் அங்கே வாழ்ந்திருக்கிறான். தோண்டும் பொழுதுதான் அது அகழ்ந்துதான் அவர்கள் பார்த்தார்கள். அப்படித்தான் அவர்களுக்கு அந்த அகழ்வாராய்ச்சி நினைவு வந்தது, செய்யலாம் என்ற ஒரு நினைவு வந்தது. அப்படி அகழ்வாராய்ச்சி செய்தார்கள். அந்த ஒரு நாகரிகம்தான் சிந்து சமவெளி நாகரிகம். இது வந்து நமக்கு சிந்து நதி ஓரம்தான். இப்போ அந்த இடமெல்லாம் பாகிஸ்தானுக்கு போயிட்டுது. பஞ்சாப்லேருந்து அந்த பக்கம் பாகிஸ்தானில் ஒரு பஞ்சாப் இருக்குது, அங்கே போயிட்டுது. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இருக்க முடியாத அப்படின்னு சொல்லி தோன்றா அப்படின்னு சொல்லி தோன்றாங்க. பல இடத்துல தோன்றாங்க. அதே போல் கல் கிடைக்குது. நம்ம ஊரில் கீழடியில் தோன்றாங்க, ஆதிச்சநல்லூரில் தோன்றாங்க, அழகன்குளத்தில் தோன்றாங்க. இதை போல் ஒரு பத்து இடத்துல தோண்டும் பொழுது அவர்களுக்கு உரை கிணறு கிடைக்கிறது. அங்கே சிந்து சமவெளி கிடைத்த அதே கல் இங்கேயும் கிடைக்கிறது. அப்போதான் புரிஞ்சுக்கிட்டாங்க என்ன அப்படின்னா, தமிழர்கள் நாகரிகம் அடைந்தவர்கள். நாகரிகம் அடைந்த தமிழர்கள் தான் ஒரு மூவாயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்திருக்கிறான். இரும்பை கண்டுபிடித்திருக்கான் ஐயாயிரத்து இருநூறு வருடங்களுக்கு. தமிழர்களுடைய நாகரிகம் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாகரிகத்தையும் விட ஒரு சிறப்பான நாகரிகம் என்று சொல்லலாம், கருதலாம், உறுதிப்படுத்தியுள்ளார்கள். தமிழர்களுடைய நாகரிகம் எத்தனையோ நாகரிகங்கள் இருக்கிறது. கீழடி நாகரிகம் சிறப்பு என்று சொல்கிறோம். அதுபோல பல நாகரிகங்கள் இருந்துள்ளது. நைல் நதி நாகரிகம் இருக்கிறது. மற்ற எல்லாமே கடல் உள்ள இடங்கள் தான். நதிகள் நதிகள் உள்ள நாகரிகம், மஞ்சள் ஆற்று நாகரிகம் என்று சொல்வார்கள். அதுபோல பல நாகரிகம் இருக்கிறது. அந்த நாகரிகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்முடைய நாகரிகம், கீழடி நாகரிகம் எல்லாவற்றையும் மேன்மையானது, சிறப்பானது என்று இந்த உலகமே ஒற்றுக்கொண்டது. ஆனால் இன்னமும் ஒத்துக்கொள்ளாமல் ஒன்று இருக்கிறது என்றால் அந்த ஒரு ஒரு அரசுதான். தற்பொழுது இந்தியாவை ஆள்கின்ற ஒரு அரசுதான். பொய்யையே அவர்கள் வைத்து எனக்கு இன்னும் ஆதாரம் வேண்டும், இல்லை என்றால் அதை நான் எப்படி நம்ப முடியா முடியும் என்றெல்லாம் அவர்கள் கேட்டி மடைமாற்றுகிறார்கள். அவர்களுக்கு தெரியும், ஆனாலும் அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கு தைரியம் இல்லை. தமிழர்களுடைய நாகரிகம் வேதகால நாகரிகத்தை விட சிறப்பு என்று சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக மறைத்து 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 அவர்கள் பேசுகிறார்கள். அதையெல்லாம் ஒரு நாளைக்கு அரசு ஆட்சி மாறும் பொழுது வெளியே வந்துவிடும். அப்பொழுதெல்லாம் இவர்கள் புதையில் புதையுண்டு போவார்கள், அவர்களுடைய கருத்துக்கெல்லாம் புதையுண்டு போவார்கள் என்று சொல்லி அந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மனிதனுடைய நாகரிகம் ஒரு சிறந்த நாகரிகம். உலகத்திலே இருந்த அத்தனை நாகரிகத்திலும் சிறந்த நாகரிகம் தமிழர்கள் நாகரிகம். ஒரு சிறப்பான தொன்மையான மொழி தமிழ். இரும்பை கண்டுபிடித்தவன் மனிதன். இதையெல்லாம் சொல்ல கற்காலத்தில் பயன்படுத்திய கற்கள், கல் ஆயுதங்கள் இன்றளவும் தமிழ்நாட்டில் கிடைக்கிறது என்றால் அதை நாம் புரிந்து கொண்டால் நாம் எந்த அளவுக்கு மேன்மையானவர்கள் என்று புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு பகிருங்கள், ஒரு லைக் செய்யுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். எல்லோருக்கும் இந்த இரவு இனிய இரவாகட்டும்.